தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
உங்களுடன் Stalin அப்படிங்கிற திட்டம் இது அரசாங்கத்தோட. தாராளமாக முதலமைச்சர் போகட்டும், வீடு வீடாக போகட்டும், அந்த நிலையில் தான் இன்றைக்கி திமுக வந்திருக்கு. அதில் எங்களுக்கு ஆட்சேபணம் இல்லை. ஆனால் அந்த திட்டத்தில் திமுக உறுப்பினர்கள் சேர்க்கப்படுகிறது என்று காலையிலிருந்து எனக்கு பல தொலைபேசி அழைப்புகள் வந்திருக்கிறது. அரசு பணத்தில் அரசு திட்டம் எவ்வளவு தான் சுரண்டுவீங்க? இன்னும் அரசு பணத்தை கட்சிக்கு வீட்டுக்கு சுரண்டுறதுல திருப்தி அடையலையா? இன்னும் தொடருமா? ஆகவே முதலமைச்சருடைய கட்சி பணிக்காக அரசு எந்திரத்தை பயன்படுத்துவது, அரசு செலவு செய்து விளம்பரங்கள் செய்திருக்கின்ற சூழ்நிலையில் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு செயலாகும். இன்றைக்கி பார்த்தா திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி கலகலத்து போயிருக்கிறது. ஏனென்றால் எந்த அளவுக்கு இவங்க என்னவோ பாரதிய ஜனதா கட்சியை பற்றி bjp ஏடிஎம்கே கூட்டணியில் என்னவோ bjp ஏடிஎம்கே கபலீகரம் செய்துவிடும் அப்படியெல்லாம் பேசுகிறாங்க. அப்படின்னா திமுக எங்களோட கூட்டணியில் இருந்து அதை நாங்கள் கபலீகரம் பண்ணோமா? அதாவது எவ்வளவு தூரம் பொய்யும் புனைச்சுருட்டும் மூலதனமாக கொண்டு அரசியலில் மிக கீழ்த்தரமாக திராவிட முன்னேற்ற கழகம் அந்த தலைமை செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்பது தெரியுது. ஆனால் உண்மையில் நாங்கள் அதிக சீட்டு கேட்போம் என்று என்னுடைய நண்பர் வைகோ அவர்கள் சொல்லிட்டாருன்ன உடனே இந்த நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தலில் பல்லடத்தில் மதிமுக வேட்பாளராக இருந்தவரை இப்போது திமுகவில் மெம்பராக்கியிருக்காங்க. அப்போது கூட்டணி கட்சியை குலைத்து கபலீகரம் செய்வது திமுகவா bjp யா? நமக்கு வெளிப்படையாக தெரியுது. ஏன்னா நீங்களும் எங்களோடு இருந்தீங்க அஞ்சு வருஷம் கூட்டணியில், நாங்கள் ஒன்றும் திமுகவை உடைத்து கபலீகரம் செய்யலையே. அப்போ எப்படி ஏடிஎம்கே பண்ணும் bjp ன்னு பேசுறது பயம் கப்பி கொண்டு இருக்கிறது. மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வந்ததுக்கு முன் வந்ததுக்கு பின் அப்படின்னு இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் மாறி இருக்கிறது. ஏனென்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி விஸ்தாரணம் செய்யப்பட்டு அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதில் இணைந்த ஆறு மணி நேரத்திற்குள்ளாக இங்கே பக்கத்து தொகுதியில் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற கவிஞர் கனிமொழியா கவிஞர் கனிமொழி அலறியது நமக்கு கேட்டது. ஐயோ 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 ஐயோ, bjp அதிமுக திட்டுச்சு, அதிமுக bjp. நான் கேட்குறேன், காங்கிரஸ் வெளியில் போனப்ப திரு மு கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார்? ரொம்ப நல்லது, கூடா நட்பு கேடாய் முடியும்னு.
கேடாய்.
அந்த காங்கிரஸோட இன்னைக்கு திமுக கூட்டணி வச்சிருக்கா இல்லையா?
ஆமா.
சரி, ரெண்டாயிரத்தி பதினாறில் கம்யூனிஸ்டுகளும் விடுதலை சிறுத்தையும் திமுகவை கழுவி ஊத்தாதா? அப்போ என்ன, அவங்க ஒரு கூட்டணி வச்சுருந்தாங்க, மானாக்குவ மக்கள் நல கூட்டணி. அதானே நான் கரெக்டாக தானே சொல்கிறேன்?
கரெக்டு தான், கரெக்ட்.
அந்த மானாக்குவை வச்சுக்கிட்டு திமுகவை என்ன பாடுபடுத்துனாங்க. இப்போ பத்தொம்போதுலேருந்து வெக்கமே இல்லாமல் ஒன்றா இருக்கீங்க. அது எதை காட்டுது? இவங்க பேசத்தான் அதுக்கு நம்ம வந்து மீனிங்ஃபுல் கிரிட்டிசிசம் இருந்தால் நாம் அதுக்கு பதில் சொல்ல போகிறோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் பயம் கப்பி போய் உளறி கொண்டிருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு நிலைமை. தேசிய ஜனநாயக கூட்டணி விஸ்தரிக்கப்படுவதற்கு முன்பாக இருந்த மக்கள் மனோநிலை வேறு, இன்னைக்கு இருக்கிற மனோநிலை வேறு. இங்கு அதிமுக பாரத தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. அன்னைக்கு மறுநாள்லேருந்து திமுகவுடைய அலறல் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. காரணம் என்ன? அன்னைக்கு வரை இவங்க என்ன நினச்சாங்க? We are unstoppable, எங்களை தோக்கடிக்க முடியாதுன்னு. ஆனால் இன்னைக்கு நிதர்சனமாக தோல்வி பயம் திராவிட முன்னேற்ற கழக தலைமையை மிரட்டி கொண்டிருக்கிறது என்பது உண்மை. ஆனால் இந்த அரசு இருபத்தி நாலு சீட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக கூட சட்டமன்றத்தில் இருப்பதற்கு அருகதையற்ற கட்சி. அதனால் மக்கள் மிகப்பெரிய தோல்வியை வச்சு DMK கவர்மெண்ட் டிசர்வ்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன்.